துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அவரை சகாய ஸ்தானாதிபதி குரு பார்க்கறதுனால உங்களுக்கு யோகம்தான். தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தோள் கொடுத்து உதவும் நண்பர்களின் எண்ணிக்கை கூடும். வெற்றிக்குரிய தகவல் வீடு வந்து சேரும். வீடு மாற்றங்களும் விருப்பப்பட்ட இடத்திற்கு இடமாற்றங்களும் அமையும். ஏழரை சனி பலம் குறைந்து சஞ்சரிக்கும் நேரம் இது. அதனால குடும்பத்தில் அமைதி கூடும், ஒற்றுமை பலப்படும். இதுவரைக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. குடும்ப பெரியவங்க உங்க சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இல்லத்துல காலகாலத்துல நடைபெற வேண்டிய சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலையேங்கிற கவலை இனி நீங்கும். மங்கள ஓசை மனையில் கேட்பதற்கான வழி பிறக்கும். சனி உங்கள் ராசிக்கு 4, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியா இருக்கிறதுனால ஆரோக்கிய தொல்லை அகலும். மாற்று மருத்துவம் உடல் நலத்தை சீராக்கும். எண்ணங்களை நிறைவேற்ற உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். கைநழுவி சென்ற பூர்வீக சொத்துக்கள் மீண்டும் உங்களிடமே வந்து சேரும். பஞ்சமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் பிள்ளைகளால் ஒரு சிலருக்கு பிரச்சனை உருவாகலாம். பிரச்சனைகள் உருவாகும் போது கலந்து ஆலோசித்து நல்ல முடிவெடுத்து அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பது நல்லது. குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி ஒரு தொகையை செலவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ராசிநாதன் சுக்கிரன் 6இல் உச்சம் பெற்று இருக்கிறதுனால உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளோட இதுவரைக்கும் இருந்து வந்த பகை மாறும். மாத தொடக்கத்திலேயே அஷ்டமத்துல செவ்வாயும் சூரியனும் சஞ்சரிக்கிறதுனால வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. வாகன பழுதுகளும் வாகனங்களால் தொல்லைகளும் ஏற்படும். இது போன்ற காலங்களில் திசா புத்திக்கேற்ற தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்றது நல்லது. மிதுன மாத தொடக்கத்துல அஷ்டமத்துல சஞ்சரிச்ச செவ்வாய் மே 26ஆம் தேதி மிதுனத்துக்கு செல்றாரு. இதன் விளைவா வெளிநாட்டுல இருக்கிறவங்க தாய்நாட்டுக்கு திரும்புற சூழ்நிலை ஏற்படலாம். உடன்பிறப்புகளின் இல்ல திருவிழாக்களை முன்னின்று நடத்தி வைப்பீங்க. பயணங்கள் அதிகரிக்கும். இதுவரைக்கும் சகோதரர்களிடம் பாசம் காட்டிய பெற்றோர் இனி உங்களிடம் பாசம் காட்ட முன் வருவாங்க. மே 27ஆம் தேதி ரிஷபராசிக்கு புதன் போறதுனால புதன் சஞ்சாரத்தின் போது தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். பழைய பங்குதாரர்களை விலக்கிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்துக்கிறதுக்கு முன் வருவீங்க. நாகரிக பொருட்களை வாங்குறதுல நாட்டம் போகும். மிதுன புதன் சஞ்சாரத்தின் போது மிகச்சிறந்த பலன்களை காண முடியும். வியாபாரம் சூடு பிடிக்கும். விமர்சனங்களுக்கு மத்தியில் வாழ்ந்த நீங்கள் இப்பொழுது மக்களால் போற்றப்படுவீர்கள். வாகனம் வாங்குற முயற்சியில ஆர்வம் காட்டுவீங்க. மே 28ஆம் தேதி மேஷத்துக்கு சுக்கிரன் போறது உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமா இருக்கும். உங்கள் ராசிநாதன் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் போது கல்யாண கனவுகள் நனவாகும். கட்டுக்கடங்காத செலவுகளால் கவலைப்பட்ட உங்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உற்றார் உறவினர்களின் ஒத்துழைப்போடு முதல் உயர் பதவிகளும் கிடைக்கலாம். எதிர்கால நலன் கருதி முக்கிய புள்ளிகளை சந்தித்து முடிவெடுப்பீங்க. டிவி, ஃப்ரிட்ஜ், கிரைண்டர் இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதுக்கான யோகம் உண்டு.
அங்காரக பிரீதி செய்வது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி வக்ரமும் குரு வக்ரமும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் மாதமாக இருக்கும். ஆரோக்கிய தொல்லை அகலும், நிதிநிலை உயரும், நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும், உறவினர்களின் ஒத்துழைப்போடு இல்லங்களில் மங்கள ஓசை கேட்கும், அரைகுறையாக நின்ற பணிகள் மீதியும் தொடரும், கணவன் மனைவிக்குள் அன்பும் பாசமும் அதிகரிக்கும், பிள்ளைகள் வழியில் கொஞ்சம் விரயம் இருக்கும், தாய் வழி ஆதரவு கிடைக்கும், வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. அரசு வழி சலுகைகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை அமையும். அனுமன் வழிபாடு சிறந்தது. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடலாம். நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மே 17, 18, 27, 28, ஜூன் மாதத்தில் 1, 2, அப்புறம் 7லேருந்து 9 தேதி வரைக்கும். மகிழ்ச்சி தரும் வண்ணம்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.